தலைவலி வரும்போது தலைவலி வந்துருச்சா அல்லது வர்ற மாதிரி இருக்குதா, கண்டிப்பாக தலைவலி வரும், இந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் இருக்குது, அறிகுறி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா, மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறத விட்டுருங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் ஃபோனை பார்க்காதீங்க. மொபைல் ஃபோன்னா அதாவது ஆன் பண்ணி பார்க்காதீங்க, அதுக்காக சும்மா பார்க்காதீங்கன்னு சொல்ல. அதை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே ஃபேஸ்புக்கு அப்படி இப்படின்னு போய் எதையும் பார்க்காதீங்க. அந்த ஃப்ளாஷ் லைட்டு, பிரைட்டான அந்த லைட்லாம் வந்து தலைவலியை இன்னும் அதிகப்படுத்தும். மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால தலைவலி உருவாகும். அப்படி இருக்கும்போது தலைவலி வந்துருச்சுன்னா நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறத விட்டுறணும், மூடி வச்சிடணும். அது மாதிரி டிவி பார்க்கக்கூடாது, கணினியை பார்க்கக்கூடாது, கம்ப்யூட்டரை பார்க்கக்கூடாது, புத்தகம் படிக்கக்கூடாது, மூளைக்கு வேலையே கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே மூளை தலைவலியாக இருக்குது, அது வந்து தலைவலியில் இருக்கும்போது அதுக்கு வேலை கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு இன்னும் அது தலைவலி இன்னும் அதிகரிக்கும். அதனால் வந்து ஒரு திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வரலாம், யார்கிட்டையும் பேசாமல் இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். திறந்த வெளியில் நடந்து போயிட்டு ஒரு திறந்த வெளி நடந்து போகும்போது தலைவலி கொஞ்சம் குறையும். மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது, தலைவலியில் இருப்பாங்க, ஆனால் மொபைல் ஃபோனை போய் நல்லா பார்த்துட்ருப்பாங்க. பாவம், அது அறியாமை. கண்டுபிடிக்கணும் அந்த தலைவலி ஏன் வருது. மொபைல் ஃபோனை பார்க்குறதுனால தலைவலியே வரும். அப்படிங்கும்போது தலைவலி வரும்போது மொபைல் ஃபோனை பார்த்தா இன்னும் தலைவலி இன்னும் அதிகரிக்கும், பல மடங்கு அதிகரிக்கும், குணமாகவே ஆகாது. அதே மாதிரி தலைவலி வந்தால் மாத்திரைலாம் போடவே கூடாது. வேறு வழிகளில் அதை குணப்படுத்தணும், இயற்கையான வழிகளில் குணப்படுத்தணும். எலுமிச்சம்பழ டீ போட்டு குடிக்கலாம். எலுமிச்சம்பழம் கொதிக்கிற தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு சாறு பிழிஞ்சு ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அமுக்கரா பொடி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் ஆற்றிட்டு மிதமான சூட்டில் குடிக்கணும். இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த வழி இயற்கையான வழிமுறை நான் சொல்கிறேன். அதில் வந்து பக்க விளைவு கிடையாது. ஆனால் மாத்திரை போட்டிங்கன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கும். நரம்பு மண்டலம் உடனே பாதிக்கும். அந்த மாத்திரை போடுறதுனால நரம்பு மண்டலம் பாதிக்கும். அடுத்தடுத்து தொடர்ந்து தலைவலி வரும். அதனால் உடனடியாக குணமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தலைவலி மாத்திரைலாம் போடாதீங்க, அவ்வளோ ஆபத்தானது அது. போட்டு பழக வேண்டாம். கிட்னியே ஃபெயிலியர் ஆகுங்கிறாங்க. மாத்திரை போட்டு பழகுனா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். நரம்பு மண்டலம் முக்கியமாக ரொம்ப பாதிப்படையும். அதனால் இயற்கையான வழிகளில் தலைவலியை குணப்படுத்தணும். தலைவலி வராமல் பார்த்துக்கணும். முதல்ல அடிக்கடி இந்த இயற்கை உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கணும். சோறு, பூரி, பொங்கல்னு சொல்லிட்டு 3 வேளையும் கட்டு கட்டுன்னு கட்டக்கூடாது. எடையை நல்லா உண்ணாவிரதம் இருக்கணும். உடம்பு வந்து கழிவுகள் தேங்கும் போது உடம்பு சூடாகி தலைவலி தானாகவே வரும். அந்த மாதிரி இருக்குது. தலைவலி வருதா இல்லை வரா மாதிரி இருக்குதா, வந்துருச்சா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா மூளைக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது. அதாவது டிவி பார்க்குறது, புத்தகம் படிக்கிறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, கம்ப்யூட்டர் பார்க்குறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னா எங்கேயா திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வர்றது ஒன்று. அப்புறம் வந்து ஏதாவது துணி துவைக்கிற வேலை இருந்தால் பண்ணலாம். உடல் உழைப்பு ஏதாவது வீட்டு தோட்டம், ஏதாவது வயல்வெளியில் ஏதாவது வேலை இருக்குது, அந்த வேலைலாம் பண்ணால் கண்டிப்பாக தலைவலி குறையும். அதுதான் இதில் உள்ள விஷயமே வந்து. ஏதாவது துணி துவைக்கிற வேலை இருக்கா, அல்லது சமையல் பண்ணுற வேலை இருக்கா, அல்லது வந்து பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்கா, இந்த மாதிரி அல்லது எங்கேயாவது நடந்து போயிட்டு வாங்க, திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வாங்க. பேசக்கூட அதிகமாக செய்யாதீங்க, பேசலாம் செய்யாதீங்க, அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் தலைவலி இருக்குன்னு சொல்லிட்டு எப்போவுமே படுத்து கிடக்காதீங்க. அதற்கு மாற்று ஒன்று இருக்குது. அதாவது நம்ம வந்து மூளைக்கு வேலை கொடுத்ததுனால தான் மூளைக்கு இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது, கண்களுக்கு வேலை கொடுக்குறது, முக்கியமாக கண்களுக்கு வேலை கொடுக்குறது. கண்களில் அந்த வேலை, மொபைல் ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், கம்ப்யூட்டர் பார்க்குறோம், புத்தகம் படிக்கிறோம். இது மாதிரி கண்களுக்கு நம்ம வந்து ஒரு அதிகப்படியான வேலையை கொடுக்குறது, ரொம்ப ஃப்ளாஷ் லைட்டு இதெல்லாம் வேலை கொடுக்கறதுனால அது மூளையில் தலைவலியை உண்டு பண்ணுது. அதான் தலைவலி வருவதற்கு ஒரு காரணமாக. நிறைய வழியில் தலைவலி வரும், இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணம் தலைவலி வருவதற்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த மாதிரி வேலையெல்லாம் நிப்பாட்டிடணும். மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, கம்ப்யூட்டர் பார்க்குறது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு போயிட்டு ஏதாவது உடல் உழைப்புக்கு ஏதாவது துணி துவைக்கலாம். துணி துவைக்கிறது ரொம்ப சிறப்பான வழி. துணி துவைக்கிறது அந்த நேரத்தில் நமக்கு அந்த ஆர்வம் கூட வரும். துணி துவைக்கணும், ஏதாவது உடலுக்கு வேலை கொடுக்கணும், எந்த வகையிலாவது குணப்படுத்தணும் அப்படிங்கும்போது எப்படி மாத்திரை போடுறதுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கோ அதே ஆர்வம் வேறு வகையில் ஆக்கப்பூர்வமான வழியில் திருப்பி விட்டுறணும். வேறு வழிகளில் எப்படி இந்த தலைவலியை குணப்படுத்தலாம். ஒரு திறந்த வழியில் ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரலாம், வயல்வெளியில் நடந்து போயிட்டு வரணும். அப்புறம் வந்து ஏதாவது உடலுக்கு வேலை, வயல்வெளியில் ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி, அல்லது வந்து வீட்டில் துணிகள் எதாவது இருந்தால் பழைய துணி, நம்ம அழுக்கு துணி இருந்தால் துவைக்கலாம். அழுக்கு துணியை நம்மளுடைய துணி இருக்கும், அதை எடுத்து துவைக்கலாம். வீட்டு வேலைகள் ஏதாவது பெருக்கிறது, கூட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த தலைவலி குணமாகும். இந்த மாதிரி வேலை நம்ம தினசரி வாழ்க்கையில் இருந்ததுனாலே இந்த மன அழுத்தம் இல்லாமல் அந்த தலைவலி வருவதையும் இது தடுக்கும். தினசரி வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வேலைகள் நம்மக்கிட்ட இருக்கணும். தினசரி திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வரணும். அது மன அழுத்தத்தை குறைக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது மன அழுத்தம் அதிகமாகும். அப்போ திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வரணும். அப்போ பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வீட்டை விட்டு பெரும்பாலும் அதிகமாக இந்த மாதிரி திறந்த வெளியில் நடந்து போகிறது, வாக்கிங் போகிறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஆண்கள்னால் போயிட்டு வந்துடுவாங்க. பெண்கள் பெரும்பாலானவர்கள் அந்த அப்போ அவங்க அதெல்லாம் பண்ணணும். அவங்களுக்கு தலைவலி வந்துன்னா அதெல்லாம் பண்ணணும். போய் திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வரணும். அந்த மாதிரி இந்த மாதிரி உடல் உழைப்பு சார்ந்த வேலை, சும்மா படுத்து கிடந்துடக்கூடாது. படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. சும்மா அந்த மாதிரி படுத்தும் கிடக்கக்கூடாது. மாற்று வேலை கொடுக்கணும். அப்போ தலைவலி வருவதை இது தடுக்கும். எது தடுக்கும் அப்படின்னா நம்ம உடலுக்கு கொடுக்குறோம் பாருங்கள் வேலை, உடல் உழைப்பு, ஒரு விளையாட்டு விளையாடுறது, திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வர்றது, வீட்டில் உள்ள அழுகு துணியெல்லாம் துவைக்கிறது, வீட்டை தூய்மை செய்கிறது, வீட்டு தோட்டத்தில் வந்து போய் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே அந்த வயலை, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே தலைவலி வருவதை நிரந்தரமாக தடுக்கும்.
தலைவலி வர விடாது, வந்தாலும் குணப்படுத்தும். அப்படின்னா நம்ம 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போது வந்து அங்கே வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க வேலை பார்க்க போகிறாங்க. விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. ஆடல் பாடல் விளையாட்டு, எங்கே போனாலும் நடந்து போயிட்டு வருவாங்க, வேகமாக போகணும். அப்போ அவங்களுக்கு தலைவலிங்கிறதே வராது. தலைவலி என்பது ஒரு நோய்ங்க. அடிக்கடி வருதுனாலே அது உங்களுக்கு ஒரு நோய், அதோட அறிகுறி தான் அது. ஏதோ ஒரு அறிகுறி. உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைவாக இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு தலைவலியாக வருகிறது. தூக்கமின்மையாக இருக்கலாம், அதனால் ஏற்படுற ஒரு அறிகுறி தான். அறிகுறிங்கிறதோட தூக்கமின்மையோட தூக்கமின்மை ஒரு பாதிப்பு இருக்குன்னா அது வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு நோய் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா, ஒரு குறைபாடு இருக்குன்னா அது பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். என்ன, தூக்கமின்மை ஏற்படுத்தும், தலைவலியை ஏற்படுத்தும். இப்படி பல்வேறு பாதிப்புகளோட ஒரு நோயோட பல்வேறு பாதிப்புகளில் இதுவும் ஒரு பாதிப்பு, தலைவலி அப்படின்னு தான் நீங்கள் அதை பார்க்கணும். அப்படின்னும்போது 2040க்கு அப்புறம்லாம் யாருக்குமே தலைவலி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஏன்னா உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க வாழ போகிறாங்க. இப்போ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் 18 வயசு வரைக்கும் எனக்கு தலைவலின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் டிவியில் விளம்பரம் போடுவாங்க, எனக்கு தலைவலி வந்ததே கிடையாது. சின்ன வயசில் நான் கிராமத்தில் இருந்தேன். பெருசாக மூளைக்கு வேலை கொடுக்குற படிப்பெல்லாம், புத்தக படிப்பெல்லாம் நான் அதிகமாக படிக்கிறது இல்லை, படிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆர்வம் இருந்தது, ஆனால் நூலகம் எங்கள் ஊரில் கிடையாது. அதனால் நான் புத்தகம் அப்படி இருந்தால் தான் நிறைய புத்தகம் படிச்சிருப்பேன். நான் புத்தகத்துக்கு அடிமையாக இருப்பேன். அந்த அளவுக்கு அந்த காலங்களில் நான் வந்து இந்த மாதிரி எனக்கு பெரிய இழப்பு, எனக்கும் என்னை நிறைய என்னை போல் வயசில் நிறைய பேருக்கு இழப்பு இந்த நூலகங்கள்லாம்னால. அதை விடுங்க. அது மாதிரி அப்போ வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஒரு வேலை செய்யும்போது தலைவலிங்கிறதே வரவே வராது. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய மருந்து. உடல் உழைப்பு என்பது உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையே நோய்களுக்கான ஒரு தீர்வாக அது இருக்கிறது. எல்லா நோய்களுக்கும் அது தீர்வாக இருக்கிறது. அப்போது உடல் உழைப்பு இல்லாமல் நம்ம மூளைக்கு உட்காந்துக்கிட்டே மூளைக்கு வேலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா? செயற்கையான உழைப்பு இது, செயற்கையான நமக்கு புதுசாக இடையில வந்த உழைப்பு இது. அதனால தான் அதை தாங்க முடியல. அது வந்து செயற்கையான ஒரு ஆபத்தான ஒரு முற்றிலும் செயற்கையானது. அது நிரந்தரமாக மனித வாழ்வில் இடம்பெறவே முடியாது. இடையில வந்து இடையிலே போயிடும். அது இடையில வந்தது இவ்வளோ குடைச்சல் கொடுக்குது, இவ்வளோ பெரிய நோய்களை இடையில வந்து அது நிறைய நோய்கள்லாம் இடையில வந்தது. இடையில வந்த நோய்கள் வந்து அதில் இதுவும் ஒன்று. அது நிறைய எவ்வளோ உரிய குடைச்சல் கொடுக்க பாருங்க. அதனால் இந்த வலியெல்லாம் அவங்களால ரொம்ப நாள் மனுஷங்களால் தாங்கிக்க முடியாது. இதுதான் மனுஷங்களோட தலைவிதின்னு சொல்லிட்டு இந்த நோய்களெல்லாம் அவங்களால தாங்கிக்கவும் முடியாது. ஏன்னா இடையில வந்தது கண்டிப்பாக இடையிலே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஏன்னா அது அவ்வளோ வலியை தருகிறது. எப்போவும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மனுஷங்க. நிம்மதியாகவே இருந்தாங்க ரொம்ப காலமாக. இடையில தான் இதெல்லாம் வந்து நோய்கள்லாம்.